Hi, good afternoon. இன்னைக்கு ஒரு தமிழ் ஃபங்க்ஷன் இருக்குது. அதுக்கு தான் நாங்கள் இப்போ கிளம்பி போயிட்டு இருக்கோம். அஹ் இது வந்து லாஸ்ட் இயர் தான் ஆரம்பித்தாங்க. ஒன் இயர் செலப்ரேஷன் வந்து இன்னைக்கு நடக்குது அஹ் ஒரு கம்யூனிட்டி சென்டரில். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே இப்போ கிளம்பி போயிட்டு இருக்கோம். அங்கே வந்து எப்படி ஃபங்க்ஷன் நடக்குது அப்படிங்கிறத அஹ் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
Birthday.
பர்த்டேக்கு போகல தமிழ், நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். சரி சரி. மகி, பின்னாடி திரும்புங்க, பின்னாடி திரும்புங்களேன்.
என்னது?
ரோஸ் பாருங்க, எங்க வீட்டுல பூத்த ரோஸ். மைக்கு வந்து இன்னைக்கு வச்சு விட்ருக்கேன். அவளுக்கு சடை, அவளுக்கு ஹேர் அதிகமா இருக்கனால பூ வைக்கிறப்ப நல்லா இருக்கும். சரி, இங்க இருக்கு பாருங்க ஹால். இங்க தான் அந்த ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா யாருமே வரல, ஒரு ரெண்டு மூணு கார் தான் நிக்குது. ஸோ இனிமேல் தான் எல்லாம் வருவாங்க. நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம்.
Windsor Essex Tamil cultural association தான் இந்த ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கோடை கலை பெருவிழா. அதுக்கப்புறம் இந்த அசோசியேஷன் ஆரம்பித்து ஒன் இயர் கம்ப்ளீட்டர்னால அனிவர்சரியும் வந்து சேர்த்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் டெக்கரேஷன் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஹாலில் வந்து ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட எப்படி ஒரு இரநூறு பேராவது இங்கே வருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து சீட்டிங் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நாங்கள் தான் ஃபஸ்ட்டாக வந்திருக்கோம். இன்னும் யாருமே வரவே இல்லை. இங்கே வேலை செய்கிறவங்க மட்டும் தான் இருக்கிறாங்க. நான் வந்து அவங்க எப்படி டெக்கரேஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கேன். நானும் ஹெல்ப் பண்ணலாம் தான் பார்த்தேன். ஆனால் அவங்க ஆல்ரெடி வந்து முக்கால்வாசி முடிச்சிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால நான் சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருக்கேன். இங்கே வந்து ஸ்டால் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ஹோம் பிஸ்னஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருபத்தஞ்சு எவ்வளவோ தெரியல. ஸோ அதை பே பண்ணோம்னா நம்ம வந்து ஸ்டால் வந்து போட்டுக்கலாம். நான் இங்கே பாருங்கள், பேங்கிள்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்தியன் ட்ரெடிஷ்னல் ஷூலாம் இருக்கும் பார்த்தீங்க, அதெல்லாம் இருக்குது. பேங்கிள்ஸ்லேயே நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. பொட்டு, கம்மல், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. கம்மல்லாம் டிசைன் டிசைனாக இருக்குது. மோஸ்ட்லி நான் இதை யூஸ் பண்ணுறது இல்லை, அதனால நான் வாங்கலை. வேற ஏதாவது இருந்துச்சுன்னா வாங்கலான்ட்டு இருக்கேன். என்ன இருக்குன்னு பார்ப்போம். இப்போதைக்கு இப்போதான் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய ஸ்டால் வந்து இங்கே போடுவாங்கன்ட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா welcome table வந்து இப்படிதான் இருக்கு. பூலாம் வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பாருங்க, விளக்கு மாதிரி இருக்கு. நிறைய டெக்கரேஷன் இருக்கு. அப்புறம் வந்து பன்னீர்லாம் தெளிப்பாங்க, சந்தனம், குங்குமம், அது எல்லாமே வச்சிருக்காங்க. இப்போதான் ஒன்று ஒன்றா அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கிட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி டாய்ஸ் வந்து வச்சுருக்காங்க. யார் வேணுமா அந்த கிட்ஸ்லாம் விளையாடுறதுக்காண்டி. அப்புறம் வந்து ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த welcome area வந்து இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் சாமிலாம் இருக்குது. அப்புறம் பேட்ச்லாம் வச்சுருக்காங்க. மஹி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த டாய்ஸ் வச்சு விளையாண்டுட்டு உட்காந்துருக்கா. ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை. இனிமேல் வந்துச்சுன்னா குட்டி குட்டி பசங்க வந்து சேர்ந்து விளையாடுவாங்க. நிறைய டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாம் நடக்குது. பசங்க எல்லாமே அதுக்கும் ரெடியாக இருக்காங்க. வரவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பேட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஒரு ஆளுக்கு இருபது டாலர், அடல்ட்டுக்கு வந்து இருபது டாலரு, மகிக்கு வந்து பத்து டாலர் தான், தமிழுக்கு வந்து ஃப்ரீ. ஸோ இதை எல்லாருமே இந்த பேட்சை கையில் கட்டிப்பாங்க. ஸோ எங்களுக்கும் கொடுத்தாங்க. அதனால மகி வந்து கையில் வியர் பண்ணிட்டு இருக்கா.
பேக்ரவுண்டில் மூவி சாங் ஓடிட்டு இருக்கு. அதனால் லைவாக ரெக்கார்டிங் பண்ண முடியல. வாய்ஸ் ஓவர் தான் எல்லாத்துக்குமே நான் கொடுத்துட்ருக்கேன். மகி வந்து அழகாக வியர் பண்ணி முடிச்சிட்டா. அடுத்து தமிழுக்கும் வந்து இந்த மாதிரி கட்டி விட்டுருக்கேன். ஸ்ட்ரிப் இருக்கனால ஈஸியாக அட்டாச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஸ்டால் எல்லாமே போட்டு முடிச்சிருக்காங்க. ரெண்டு பேர் போட்டிருக்காங்க. நிறைய ட்ரெஸ் எல்லாமே இப்போ வச்சுருக்காங்க. அதை என்னங்கிறத அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ தான் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் டெக்கரேஷன் எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க. அழகாக ஒரு குத்து விளக்கு கூட இன்னைக்கு ஏற்ற போகிறாங்க. சீஃப் கெஸ்ட் யாருன்னு தெரியல, போக போக தெரியும். கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. என் ஹஸ்பண்ட் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. வீட்டில் ஃபோட்டோ எடுங்கன்னா எடுக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லனா எடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபுட்டுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு ஃபுல்லாக வெஜிடேரியன் வந்து வச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தான் சூஸ் பண்ணுவோம். நான்வெஜ்ஜில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாத்துக்குமே சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. நான்வெஜ்லேயுமே நிறைய வெரைட்டி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தி சர்வ் பண்ணுறாங்க. ஆளுக்கு ரெண்டு. வேணும்னா எவ்வளோ வேணுமா வாங்கிக்கலாம். பட் ஃபஸ்ட்டு வந்து கம்மியாக வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம வந்து டேஸ்ட் பண்ணணும். அதனால நானும் ரெண்டு சப்பாத்தி வாங்கியிருக்கேன். கிரேவி பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி இருக்குது. நல்லா சூப்பராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். லெமன் கிரில்னு சொல்லிட்டு ஒரு கடையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நான் டேஸ்ட் பண்ணதில்லை அந்த கடையில். அதுக்கப்புறம் சிக்கன் லாலிபாப்பு, சிக்கன் பிரியாணி வந்து சர்வ் பண்ணுறாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி கேட்ரிங் வந்து நிறைய பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வெஜிடேரியன் போது நிறைய இருக்குது. ரைஸு, ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், பன்னீர் பட்டர் மசாலா, கோபி மஞ்சூரியன், ஐஸ்கிரீம், ஊறுகாய், பாயாசம், இது எல்லாமே இருக்குது. நான் என்னோட பிளேட்டை வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். மஹி வந்து பிரியாணி ரொம்ப பிடிக்கும், அப்பளம் வந்து அவளுக்கு பிடிக்குங்கிறனால எடுத்திருக்கா. சிக்கன் லாலிபாப் வந்து பசங்க சாப்பிட்றாங்க. ஸோ செகண்ட் ரவுண்டில் வந்து நான் ரசம் வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் பாயாசம், எனக்கு சிக்கன் லாலிபாப் வந்து மறுபடியும் ட்ரை பண்ணலான்னு எடுத்திருக்கேன். ஃபுட்டு வந்து ஓரளவுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. ரொம்ப சாப்பிட முடியல, தேவையான அளவுக்கு சாப்பிட்லாம், அவ்வளோதான். தமிழ் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியாக ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். எனக்கு பாயாசம் சாப்பிட்டதே வந்து ஃபில்லிங்காக இருந்ததுனால நான் எதுவும் எடுத்துக்கல. பசங்க மட்டும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறமா அங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் வந்து நிறைய குருதா வச்சுருக்காங்க. இது ஏதோ ஒரு டிசைன் பேர் சொன்னாங்க, என்னன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் ஃபேமஸான டிசைன் அம்மா நார்த் இந்தியாவில். ஸோ அது எல்லாமே காமிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க ஸ்டோர் வந்து
டொரண்டோலேயோ பிராம்டன்லேயோ இருக்குதுன்னாங்க. இது வந்து சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சமாக கொண்டாந்து வந்திருக்காங்க. இதோட விலை வந்து எப்படியும் நூற்றம்பது டாலர் அந்த மாதிரி சொன்னாங்க. இந்த சைடும் பாருங்க, பேக் இருக்கு. அப்புறம் நிறைய குர்தா வெரைட்டி வந்து வச்சிருக்காங்க. நம்ம வேணும்னா பே பண்ணி வாங்கிக்கலாம். மோஸ்ட்லி இந்தியன் ட்ரெஸ் எல்லாமே நாங்கள் இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுனால இங்கே எதுவும் வாங்க தேவையில்லை. Win City real estate owner Aditya Soma தான் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. அவங்க ஃபேமிலியுமே வந்து கூட வந்திருக்காங்க. அவங்கள தான் இன்வைட் பண்ணியிருப்பாங்கன்ட்டு நினைக்கிறேன். லஞ்ச் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கலை நிகழ்ச்சிகள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னதாக வந்து ஆதித்யா சோமா அவங்க ஃபேமிலி வந்திருந்தாங்களா, அவங்க வந்து குத்து விளக்கு ஏற்றி இந்த ப்ரோக்ராமை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டி பசங்க எல்லாருமே அழகா பாடுனாங்க. அதுக்கப்புறமா தேசிய கீதத்தை வந்து அழகா புல்லாங்குழலே இந்த பையன் வந்து வாசிட்டு இருக்கான். செம்ம சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறமா டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கு, நிறைய சிங்கிங் ப்ரோக்ராம் எல்லாமே அடுத்தடுத்து வரப்போகுது. இந்த விழாவுக்கு கிட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு முந்நூறு பேராவது வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். செம்ம ஜாலியாக வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் தான் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் எல்லாமே அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். லக்கி ட்ரா போட போகிறாங்க. அதுக்கு இந்த மாதிரி சீட்டில் நேமு, ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் இமெயில் அட்ரஸ் வந்து எழுதி போடணும். அதுலேருந்து மூணு பேர்த்த குலுக்கல் முறையில் வின் பண்ணுறவங்களுக்கு கிஃப்ட் கார்டு வந்து கொடுப்பாங்க. நான் வந்து எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்து பேரையும் வந்து அதில் எழுதி போட்டிருக்கேன். லக் இருக்கா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த குட்டி பாப்பா ரெண்டு மூணு சாங்ஸ் வந்து பாடிட்டு இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. நீங்களே கேட்டு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டுன்னு. நம்ம ஊர் ஸ்நாக்ஸ் கூட வச்சுருந்தாங்க. எள்ளு உருண்டை, அதுக்கப்புறம் பால்கோவா, இதெல்லாமே அந்த ஒரு பாக்ஸ் வந்து ஃபைவ் டாலர் அப்படின்ட்டு செல் பண்ணாங்க. மைக்கு வந்து பால்கோவா வேணும்னு கேட்டால் அதனால நான் ஃபைவ் டாலர்ஸ் கொடுத்து ஒரு பால்கோவா வாங்கி கொடுத்தேன். அவங்க தமிழ் அப்படிங்கிறதுனால கொஞ்ச நேரம் அவங்க கூட பேசிட்டு இருந்தேன். எந்த ஊர் என்ன அப்படின்ட்டுன்னு கேட்டு சும்மா புதுசாக பார்க்குறவங்கள்ட்ட நம்ம விசாரிக்கிறது தான். அடுத்து லக்கி ட்ராக்கு நிறைய பேரெல்லாம் போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருந்தாங்க. அதை வந்து இப்போ எடுத்துட்டு இருக்காங்க. சின்ன குழந்தைங்களை விட்டு தான் வந்து எடுக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் இருப்பாங்கல்ல, கிட்டத்தட்ட இரநூறு பேர்த்துக்கு மேலே எழுதி போட்டிருப்பாங்க. ஸோ இவருக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து குலுக்கல் முறையில் வந்து கிடைச்சிருக்கு. அடுத்து வந்து தமிழ் அங்கே போய் நின்றுக்கிட்டே இருந்தான். ஸோ அதனால அவனையும் வந்து ஒரு சீட்டு எடுக்க சொன்னாங்க. அது வந்து வேற ஒருத்தவங்களுக்கு வந்து விழுந்தது. மூணாவது சீட்டு தான் இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஏன்னா தமிழ் ரெண்டாவது சீட்டு எடுத்தான், மூணாவது சீட் வந்து வேற ஒரு குழந்தை எடுத்துட்டு எடுத்து கொடுத்துச்சு. அதுல இருக்க பேரை பார்த்தோன்னா நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிட்டோம். ஏன்னா அது வந்து தமிழோட பேர் வந்து இருந்துச்சு. எங்கள் எல்லாத்துக்குமே அவ்வளோ ஹாப்பி. அவன் அங்கேயே நின்றுட்டு ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா தமிழுக்கு விழுகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுல்ல. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு வரைக்கும் நான் வீடியோ எடுத்தேன். மூணாவது ப்ரைஸ்க்கு நான் வீடியோ எடுக்கவே இல்லை. ஆனால் அதுதான் வந்து ட்விஸ்ட்டு. லக்கு இருக்கிறதுனால அவனுக்கு வந்து ப்ரைஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஆக்சுவலி மூணாவது தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ்ன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவனுக்கு டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ்க்கு வந்து கிஃப்ட் கார்டு வந்து விழுந்துருந்துச்சு. எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பி. அவனோட பர்த்டே கிஃப்ட். ஏன்னா நெக்ஸ்ட் அவனோட பர்த்டே வரப்போகுது.
ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு மிளகா பஜ்ஜி, சமோசா, அதுக்கு தொட்டுக்க ஏதோ குருமா மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது, என்னன்னு தெரில. ஸோ வந்து ஆளுக்கு எவ்வளோமா எடுத்து சாப்பிட்லாம். பட் நான் வந்து ஒன்று தான் ட்ரை பண்ணுறேன். இது என்னன்னு தெரில, சேம் தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சமோசா வந்து நிறைய வச்சுருக்காங்க. நான் வந்து ஒன்று எடுத்து ட்ரை பண்ண போகிறேன். தமிழ் தான் வந்து ரெண்டு மூணு கேட்டுட்டு இருக்கான். ஆனால் நான் அவனுக்கு ஒன்று தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா அவன் நிறைய சாப்பிட மாட்டான். அதுக்கப்புறம் காஃபி டீ கூட இருக்குது. நான் வந்து டீ வந்து வாங்கிக்கிட்டேன். இன்னும் டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் நிறைய அடுத்தடுத்து வரப்போகுது. ஏழு மணி வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ரிலாக்ஸாக பஜ்ஜியோட டீ சாப்பிட்டுட்டே அந்த டான்ஸ்லாம் வந்து ரசிச்சுட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் இந்த ஃபங்க்ஷன் வந்து முடிய போகுது. இன்னும் கொஞ்சம் ப்ரோக்ராம் மட்டும்தான் இருக்குது. தமிழ் வந்து சமோசா ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டான். ஜூஸ் கேட்டான். ஸோ அதையும் கொண்டாந்து கொடுக்கவும் குடிச்சிட்டு டாய்ஸ்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வச்சு அமைதியாக விளையாண்டுட்டு இருக்கான்.
ஃபுட் இந்த தடவை நிறைய ஆர்டர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய மிச்சமாயிடுச்சு. ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து ஜிப்லாக்கில் போட்டு வச்சுருக்காங்க. வேணுங்கிறத எடுத்துக்கலாம் எல்லாருமே. பாயாசம், முட்டைக்கோசு, ரசம், ரசம்லாம் நிறைய இருக்குது. ஒயிட் ரைஸுமே நிறைய தான் இருக்குது. கிரேவி மட்டும் இருக்குது, சிக்கன்லாம் இல்லை. பன்னீர் பட்டர் மசாலா இதுலேயுமே கிரேவி தான் இருக்குது. நிறைய பஜ்ஜிலாம் மிச்சமாயிடுச்சு. எனக்கு சேமியா பாயாசம் பிடிச்சிருந்துச்சி, அதனால அதை மட்டும் கொஞ்சம் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே இருந்த டெக்கரேஷன்லாம் பிள்ளைங்க வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. தமிழ் பாருங்க ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கா. கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறான், வீட்டுக்கு வாங்கடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோம்னா. பலூன்ஸ் எல்லாம் பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நாங்கள் வந்து கிளம்புறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.